இந்து தமிழ் திசை Anandajothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மாறக்கூடிய குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் கன்னியா ராசியையும், 7ஆம் பார்வையால் விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையால் மகர ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மாறக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசி 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தை பார்த்து அருளி செய்கிறார். பெரிய மாற்றங்கள் மகர ராசிக்கு வரப்போகிறது. சொல்லொன்னா துயரம். போன 7 வருஷம் பிரச்சனைன்னா பிரச்சனை, 2017 ஆரம்பிச்சது. சொல்லொன்னா துயரம், அதாவது உயிர் மட்டும்தான் போல, அந்த அளவுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள், குழப்பங்கள் இந்த மாதிரி இருந்தது. இனிமே நமக்கு அது எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல விதத்திலும் நல்ல மாற்றங்கள் வரும். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியும். சுபகாரிய தடைகள் விலகும். நீங்கள் மகர ராசியாகவோ அல்லது மகர லக்னமாகவோ நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமான முறையில் கல்யாணம் நல்லபடியாக கைகூடி வரும். எந்த தோஷங்கள், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, திருமணம் நல்லபடியாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத ஒரு சஞ்சல நிலை மனசை போட்டு உறுத்திக்கிட்டு இருந்தது. அந்த உறுத்தல்கள் எல்லாமே இனிமே கண்டிப்பான முறையில் விலகும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் வரும்.
சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து சேரும். தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் நல்லபடியாக தொடர முடியும். மனசுக்குள்ள ஒரு புதிய சிந்தனை மேலோங்கும். உங்கள் உழைப்பினை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தினரால் ஒரு நல்ல அனுகூலமான தன்மை காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல விஷயங்கள், புதிய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா குரு பகவான் உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் இடத்திலிருந்து சுகஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு மாற்றம் பெறுகிறார். பல நல்ல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க போகிறது. நீங்கள் கும்ப ராசியாக இருக்கலாம் அல்லது கும்ப லக்னமாக இருக்கலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக பொருந்தும். 4ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த ஸ்தானங்களை பார்க்கிறார். ஏற்கனவே நமக்கு ஜென்ம சனி போயின்னு இருக்கு. சர்ப்பங்கள் 2, 8 உட்கார்ந்துருக்காங்க. 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் மாறுறார். அவருடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா பார்த்து செய்யணும். சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. பேசும்போது வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். ஏன்னா நீங்க ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ அதிலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். அது மாதிரி வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள், குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் சில பேருக்கு உண்டாகலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், அதில் சந்தேகமே வேண்டாம். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய தொழில் ஆரம்பிக்கணுமா கொஞ்சம் யோசனை பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. அது மாதிரி புது இன்வெஸ்டர்ஸை சேர்க்குறீங்க அப்படின்னா பார்த்து கவனமாக பார்த்து சேர்க்கணும், அவசரம் கூடாது. வேலையை பொறுத்தவரை மிக கடுமையான பணிச்சுமை இருக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக நடந்து. பெண்களுக்கு எடுத்தோம்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி மேற்படிப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த பெயர்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா மீனராசிக்கு ராசிநாதன் தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான். அவர் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு மாறுறார். அப்படி மாறும்போது அவர் உங்களுடைய 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறார். அற்புதமான பயிற்சி. 3ஆம் இடம்ங்கிறது நமக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லப்பட்டாலும் குரு பகவானுடைய அருட்பார்வை உங்களுக்கு பல விதத்திலும் யோகங்களை அள்ளித்தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு நடைபெற போகிறது. மெயினாக அந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில கிடைக்க போகிறது. ஏதோ ஒரு காரணத்தினால சுபகாரியங்களில் நிறைய தடைகள் இருந்தது, அந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்க போகிறது. மீன ராசியோ அல்லது மீன லக்னமோ லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா லவ் சக்சஸ் ஆகிடும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள்.
இந்த மாதிரி தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருந்தது. இனிமே அதிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், புது உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யலாம், நல்லபடியாக நடக்கும். ஏதோ ரெஃபரன்ஸ் மூலமாக தாராளமாக பண்ண முடியும். எல்லாமே நமக்கு நல்லபடியாக நமக்கு நடைபெறும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியை எடுத்துட்டோம் அப்படின்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் பெண்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் கவனம், ஸ்ரத்தை, முயற்சி அப்படிங்கிறது அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, முன்னேற்றம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.